சற்று முன் திமுகவில் இணைந்த gk mani Stalin கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் ramadoss. அதாவது பாமக கட்சியில் தொடர்ந்து தந்தை ramadoss, மகன் anbumani ramadoss இடையே மோதல் வலுத்து வருகிறது. அந்த வகையில் தர்மபுரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தான் என்ன தவறு செய்தேன் என்று எனக்கே தெரியவில்லை என anbumani கூறியிருந்தார். மோதலுக்கு தான் காரணமில்லை என gk mani கூறினாலும் தற்போது தந்தையும் மகனும் ஒன்று சேர்ந்து விடக்கூடாது என gk mani நினைப்பதாகவும், அப்படி சேர்ந்தாலும் தான் இணைத்து வைத்தது போல் இருக்க வேண்டும் என திட்டமிட்டு செயல்படுவதாக குற்றம் சாட்டி வருகின்றனர் பாமகவினர். மேலும் தமிழகத்தின் மிகப்பெரிய அரசியல் கட்சிகளில் ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி. மக்களவைத் தேர்தல் ஆனாலும் சட்டமன்ற தேர்தல் ஆனாலும் பாமகவின் ஆதரவை பெற திமுக, அதிமுக என இரு கட்சிகளின் நிர்வாகிகளும் தைலாபுரத்துக்குத்தான் செல்வார்கள். அந்த அளவுக்கு கட்சியை தன் கட்டுப்பாட்டில் வைத்திருந்தவர்தான் ramadoss. அதேபோல் ramadoss வயது முதிர்வு அடைந்த நிலையில் கட்சியின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு anbumani ராமதாஸை தலைவராக நியமிக்க வேண்டும் என கோரிக்கைகள் எழுந்தது. இதனை அடுத்துதான் தலைவராக இருந்த gk mani கௌரவ தலைவராக மாற்றப்பட்டு கட்சியின் தலைவராக anbumani ramadoss நியமிக்கப்பட்டார். மேலும் இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தமிழகத்தில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தின் சார்பில் பிரமாண்டமான முறையில் மாநாடுகள் நடைபெற்றது. லட்சக்கணக்கானோர் திரண்ட இந்த மாநாட்டில் ராமதாஸின் பேச்சு பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. குறிப்பாக கட்சியில் கூட்டணி வேண்டாம் எனவும் anbumani ramadoss குறித்து அவர் விமர்சித்து பேசியதை பாட்டாளிகள் ரசிக்கவில்லை. ஏற்கனவே நடந்த சில விவகாரங்களிலும் மாநாட்டின் ராமதாஸின் பேச்சுக்கும் காரணம் gk mani தான் என குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் ramadoss வயதை பயன்படுத்தி குடும்பத்தில் உள்ள சிலரே அவரை தவறாக வழிநடத்துவதாக புகார்கள் எழுந்தது. அதேபோல் பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை மகனுக்கு இடையே மோதலுக்கு தான் காரணமில்லை எனவும், அப்படி சொன்னால் கத்தியை எடுத்து கூட என்னை குத்தி விடுங்கள் என பேசியிருந்தார் gk mani. இதற்கிடையே ramadoss anbumani இடையே சமாதான பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகிறது. ஒட்டுமொத்த நிர்வாகிகளும் anbumani பின்னால் நிற்கும் நிலையில் ஒதுங்கிக் கொள்வது நல்லது என ramadoss முடிவெடுத்திருப்பதாக சொல்லப்பட்டது. குறிப்பாக இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய gk mani, பாமகவில் எந்தவித மோதலும் இல்லை, விரைவில் அன்புமணியும் ராமதாசும் சந்திப்பார்கள் என கூறியிருந்தார். இதற்கிடையே சமாதான பேச்சுவார்த்தையில் gk மணிக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை எனவும் இன்னும் அவர் குடும்பத்தை பிளவுபடுத்துவதையே நோக்கமாக கொண்டிருக்கிறார் என குற்றம் சாட்டி வருகின்றனர். அதேபோல் anbumani ராமதாசும் அன்புமணியும் ஒன்று சேர்ந்தால் கூட அது தன்னால் தான் நடைபெற்றது என காட்டிக்கொள்வதற்காகவே இதுபோன்ற செயல்களில் gk mani ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் ஏற்கனவே பாமகவில் சில சலசலப்புகள் எழுந்த நிலையில் தர்மபுரியில் பேசிய anbumani, எதற்காக என்னை தலைவர் பதவியிலிருந்து நீக்குவதாக ஐயா கூறினார் என தெரியவில்லை, மன உளைச்சலால் தூக்கமின்றி தவித்தேன் என கூறியிருந்தார். இந்த விவகாரம் ராமதாசின் காதுகளுக்கு எட்டியதாக சொல்லப்படும் நிலையில்தான் சுமூகமாக அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கப்படும் என்கின்றனர். அதே நேரத்தில் நம்மிடம் பேசிய சில பாமக நிர்வாகிகள் gk mani இந்த விவகாரத்தில் தேவையில்லாத சில விஷயங்களை செய்துவிட்டதாகவும் முழுமையாக anbumani யின் கட்டுப்பாட்டில் கட்சி இருப்பதை தெரிந்து கொண்டு தற்போது சமாதான முயற்சியில் ஈடுபடுவது போல் நடிக்கிறார் என குற்றம் சாட்டி வருகின்றனர். இந்த நிலையில்தான் கட்சி பிளவுபட்டதற்கு தான் தான் காரணம் என்று பாமக நிர்வாகிகளே கூறி வந்ததால் மன வருத்தத்தில் இருந்த gk mani இந்த பாமகவை வேண்டாம் என்று முடிவெடுத்து விரைவில் ராஜினாமா செய்து அதன் பிறகு முதலமைச்சர் Stalin அவர்களை நேரில் சந்தித்து திமுகவில் இணைய உள்ளதாகவும் இதற்காக முதலமைச்சர் Stalin அவருக்கு மிக உயர்ந்த பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து பாமக தலைவர்களான ராமதாசையும் anbumani அவர்களையும் அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.